அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஒற்றுமை இயக்கம் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சிவகங்கை இந்த திமுக கவர்மெண்ட் என்னதான் செய்து கொண்டிருக்குதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நெல்லையில் ஒரு குற்ற சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பாஜக நிறுவரை ஓட ஓட வெட்டியிருக்கிறாங்க. அது முடிகிறதுக்குள்ளே இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு பிரச்சனை, 35 பேருக்கு மேலே இறந்துருக்குறாங்க. இந்த ஸ்டாலின் அரசு என்னதான் செய்து கொண்டிருக்கிறது? கிட்டத்தட்ட ஒரு 35 கள்ளச்சாராயம் குடிச்சு, ஏன் நீங்கள் கல்லாக இறக்கலாமே, கல் விற்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. இப்போ நீங்கள் மதுபான கடையும் நீங்கள் தான் நடத்துகிறீங்க. அதில் விலை அதிகமாக இருக்கிறனால தானே இவங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க. இதை நீங்கள் மொத்தமாக ஒழிக்கணும். இந்த சாராய கடையிலேருந்து எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு கல்லை இறக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி தரணும். இது பல வருடமாக நாங்களும் பேசி கொண்டிருக்கிறோம். இதற்காக நாங்கள் கல் கடையை திறக்க வேண்டும் மீண்டும். நீங்கள் ஆட்சி அமைப்பது கடந்த ஆண்டு ஆட்சி அதிமுக ஆட்சியும் ஏதோ இவ்வளோ பிரச்சனைலாம் வரலை. நீங்கள் என்னென்னா இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க. கண்டிப்பாக ஆட்சியை கலைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.